காஞ்சி தெற்கு மாவட்ட மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் கூட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூரில் காஞ்சி தெற்கு மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் மாபெரும் பொதுக்கூட்டம் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் டைகர் குணா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை கழக பேச்சாளர்கள் அன்னியூர் சிவா, மங்கலம் பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழ் மொழிக்காக உயிரை தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் வீர செயல்களை எடுத்துரைத்தனர். மேலும் தமிழ் மொழியை காக்க திமுக தொடர்ந்து செய்து வரும் சாதனைகளையும், தமிழகத்தில் இந்தி திணிப்பு வரும்பொழுது எல்லாம் தமிழை காப்பது திமுக என புகழாரம் சூட்டினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் அப்துல் மாலிக், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர்கள் சரளா தனசேகர், சரண்ராஜ் உள்ளிட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பல சிறைச்சாலை கழகத்தின் பேச்சாளர் மங்களம் பிரபாகரன் அவர்களே,
இந்தியாவில் ஒரு முன்னோடி திட்டமாக பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்தை 28 பதக்கங்களை தமிழ்நாட்டுக்கு பெற்றிருக்கிறோம். வழங்குகிற இந்த திட்டங்களை நாம் பட்டியலிட்டே போலாம், காலை வரைக்கும் பேசினே போலாம், நாளைக்கு கூட பேசலாம். விளையாட்டு போட்டியில நாம் பெற்றிருக்கிறோம். குஜராத் ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தில் பெற்ற பதக்கம் எத்தனை தெரியுமா? 0.
கழகத்துடைய செயலாளர்கள் சித்தாமூர் கண்ணன் அவர்களே, மதுராந்தகம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பொன் சிவகுமார்.
இந்த நிகழ்ச்சியை பற்றி, இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்புகளை பற்றி தொடர்ந்து
வருகை தந்தவர்கள் எல்லாம் சரளா தனசேகரன் அவர்களே.